Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா, முழு கத்திரிக்காய் போட்டு பாருங்கள் எண்ணெய் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையானது இந்த அளவு புளி, 3 தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குங்க, ஒரு பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், பூண்டு பாருங்கள் ஒரு 4 பல் பூண்டு, அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கருகாப்பில் கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி பாருங்கள், அளவு காமிச்சிட்டேன், இருந்தால் புளி கரைச்சி வச்சுக்கிறேன் பாருங்கள். புளி இது 2 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் தூள், இது வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். இப்போ செய்யல உங்களுக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிகிட்டே செய்யலாங்க. இதை வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் சின்ன மூடியில் ஒரு மூடி பாருங்கள், இந்த சின்ன மூடியில் ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறேன். என்னென்ன போட்டுக்கணும், 1 டேபிள் ஸ்பூன் கடலை, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி விட்டுறலாம். கடலை பருப்பு, அது வந்து கடலை சட்னி ஆட்டுறோம்ல அந்த கடலை. அப்போ வந்து ரெண்டாவது என்னங்கன்னா பூண்டு, நான் இப்போ காமிச்சேன்ல அதே அளவு பூண்டு போட்டு அரைச்சிக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்பை பார்க்கலாங்களா? இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு தாளிக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து தக்காளி அரைச்சாச்சு. சின்ன சின்ன பொடி பொடியாக வேணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நான் அரைச்சிட்டேன். இப்போ ஆயில் ஊற்றலாங்களா? இப்படியே தான் தொஸ்ஸுன்னு இருக்குது, பர்னல் மாற்ற மாட்டேங்குது.
சரி, இதுவே எரியட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா அந்த லாஸ்ட்டில் வச்சோம்னா சட்டி பக்கத்தில் தெரியணும் இல்லைங்களா, அதனால் இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் ஆயில் ஊற்ற போகிறோம். இது வந்து கடலெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். ஏன்னா எல்லா எண்ணெயுமே வந்து நம்ம நல்லெண்ணெயே ஊற்றினா ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது இல்லைங்களா, அதனால் இது எண்ணெய் குழம்புனா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் ஊற்றணும். இது நல்லெண்ணெய், இது 2 டேபிள் ஸ்பூன். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தாங்க ஊற்றணும். தக்காளி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு புளிக்குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, கல்யாண வீட்டு சமையல் மாதிரியே இருக்கும். இப்போ வந்து பாருங்க, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், சோம்பு 1 டீஸ்பூன். இப்போ எல்லாம் போட்டாச்சுங்க. ஆனியன் இப்போ நல்லா இது ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலை இப்போ தான் போடுறேன். இது வந்து பச்சை கருவேப்பிலை இல்லைங்க, அதனால் வந்து இப்போ தான் போடுறேன். இப்போ என்னதுங்கன்னா, இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ வந்து நம்ம என்ன போட போகிறோம், மிளகாய்த்தூள். கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க.
மல்லித்தூள் டீஸ்பூன்லேயே 3ங்க, ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு கெட்டி வரும். அப்புறம் இது வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள். இது தக்காளி நான் காமிச்சிடலாங்க, அதே அளவு தான் தக்காளி அரைச்சிட்டேன். இதுவும் நல்லா வணங்கட்டுங்க. எண்ணெய் வேணும்னு இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், பச்சை எண்ணெய் கூட ஊற்றலாங்க. இந்த நல்லெண்ணெய் வந்து பச்செண்ணெயாக கூட ஊற்றலாம். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இந்த எண்ணெய் வந்துங்க, இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் அப்படி தான். இது 2-3 நாள் வேணாலும் வச்சுக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம கத்திரிக்காயை போட்டு எண்ணெய் பத்தலினா மறுபடியும் கொஞ்சம் வேணாலும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை ஆன பின்னாடி போட்டால் தானேங்க கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். இதில் எண்ணெய் பிரிஞ்ச வர்ற அளவுக்கு வேகட்டுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லா வரும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றலாம். ஏன்னா கத்திரிக்காய்க்கு வேணும் இல்லைங்களா, அதனால் இப்போ தான் பிரிஞ்சு வருது பாருங்க. அப்போ 6 டேபிள் ஸ்பூன் வேணும். எண்ணெய் கத்திரிக்காய் பேரே எண்ணெய் கத்திரிக்காய் ஆயிடுச்சு. அதனால் பாருங்க போட்டுடலாம். சின்ன சின்ன பிஞ்சு கத்திரிக்காங்க, சூப்பராக இருக்கும். மொச்சை ஒரு 2-3 இருந்துச்சு, அதை தொளிச்சு போட்டேன். தைப்பொங்கலுக்கு வாங்கி குழம்பு வச்சேன் இல்லைங்களா, அதனால அது மீதியா அது 2-3 அந்த காய்க்குள்ளேயே கிடந்துச்சு, அதனால அதை எடுத்து இதில் போட்டேன். இப்போ என்ன பண்ணலான்னா உப்பு போடலாம் இதில். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்கு உப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லா பொடியும் போட்டாச்சு. மஞ்சத்தூள் மட்டும் பாருங்க, 1/2 டீஸ்பூன் இருக்கும். கொஞ்ச நேரம் எண்ணெயில் வேகட்டுங்க. இதுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பாச்சு, அதனால் வேகட்டும்.
இதுக்கு கொஞ்சம் வெல்லம் போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டாச்சு. நீ பெருங்காயத்தூள், புளி, அப்புறம் வந்து தேங்காய், அவ்வளோதான். பார்த்தீங்களா, எண்ணெயிலேயே வேகுது பார்த்தீங்களா? போதும், இந்த அளவு ஊற்றினா. ரொம்பவும் எண்ணெய் ஊற்றினா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்? எண்ணெய் இருக்குது இதில், வேகட்டும். ஸ்லோ பண்ணி விடலாம். இது பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் வேகுது பார்த்தீங்களா, எண்ணெய் ஏக்கிறனால. இன்னும் நிறைய எண்ணெய் வேணாலும் ஊற்றலாங்க, நான் ஒரு அளவாக தான் ஊற்றிக்கிறேன். போதும், ரொம்பவும் ஊற்றினா சாப்பிட்றதுக்கு ரொம்ப எண்ணெய் எண்ணெயாக இருக்கும். இதே கத்திரிக்காய் ஒட்டாமல் வேகுது வருங்க. இப்போ புளித்தண்ணி ஊற்றிடலாங்க. சீக்கிரம் வெந்துடும், பிஞ்சு கத்திரிக்காய் தானுங்க, சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி குழம்பு வச்சு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, புளிக்குழம்பு இது ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே தாங்க இருக்குது, ஒன்றும் ஆகாது. நம்ம மண் சட்டியில் ஊற்றி வச்சிட்டோம்னா அப்படியே ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் முழுகிற அளவுக்கு ஊற்றலாங்க தண்ணி, அப்போ தான் வேகும். கலர் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. சீக்கிரம் வெந்துரு கத்திரிக்காய், சீக்கிரம் வெந்துரு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெல்லம் போடணுங்க. நான் இந்த அளவு போடுறேன், பார்த்தீங்களா, இந்த அளவு போடுறேன். கொஞ்சம் கொதிக்கிட்டு அப்புறம் போடலாம்.
கொஞ்சம் பத்தாத மாதிரியே இருக்குது. இந்த பிஞ்சு கத்திரிக்காயில் இந்த மாதிரி குழம்பு வச்சேன்னு வச்சுக்கோங்க, புளிக்குழம்பு பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்குங்க. அது என்ன சூப்பராக இருக்கும், என்ன வேறு லெவல், இதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவல். அப்புறம் நீங்கள் எதுவுமே ஊற்றி சாப்பிட மாட்டீங்க, கத்திரிக்காய் குழம்பு மட்டும்தான் ஊற்றி சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா இவ்வளோ ஊற்றினா போதும், அதே நல்லாயிருக்கும், அளவாக இருக்கும். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றலாமா? கத்திரிக்காய் வேகணும் இல்லைங்களா? காரம் இப்போ பாருங்க, குழம்பு வெந்துருச்சா, உப்பளவாக இருக்கா அப்படின்லாம் பார்க்கணும். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா வெந்துருச்சான்னு மட்டும் பார்க்கலாம். நான் வேகலைங்க. இந்த பிளேட்டை வச்சு மூடலாங்க, கரெக்டாக இருக்கு.
சீக்கிரம் அப்போ தான் வேகும் இல்லைங்களா? அதெல்லாம் மூடி வச்சிட்டேன். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அப்புறம் நம்ம இந்த தேங்காய் ஊற்றிடலாம். இந்த தேங்காயில் 4 பல் பூண்டு, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை, சட்னி கடலை இருக்குங்களா, அது போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு டிப்ஸ் சொல்லட்டுங்களா? நீங்கள் புதினா வாங்கினீங்கன்னா ஒரு 4 நாள் கழித்து தான் நம்ம சட்னி ஆட்டுறோம்னு தெரிஞ்சால் நம்ம அது அது மாதிரி மஞ்சளாக கருப்பாக அது மாதிரி ஆயிரும் இல்லைங்களா? இது வந்து நான் மல்லித்தழை வந்து வணக்கி வச்சுக்கிறேன். மல்லித்தழை ஒன்று, அப்போ ரெண்டாவது வந்து புதினா, இது ரெண்டுமே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சிடலாங்க. அப்போ நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பழுக்காமல் அப்படியே இருக்கும். நம்மளுக்கு என்ன தேவையோ மல்லித்தழை அந்தளவு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வணக்கி வச்சிட்டோம்னா நாளைக்கு நாளான்னைக்கு, இன்னைக்கு வணக்கி வச்சோம்னா 2 நாள் கழிச்சு கூட அரைச்சிக்கலாங்க. 4 நாள் இருந்தால் இது அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி செய்யலாம். ஆஹா, கத்திரிக்காய் பாருங்க என்ன பாடுபட்டு கொதிக்குது, சூப்பராக இருக்கு. நான் வீடியோ எடுத்து தான் போடலான்னு நினச்சேங்க. மறுபடியும் சரி இன்னும் வாங்குவோமில்ல, அப்புறம் வீடியோவில் போட்டுக்கலாம், இது லைவில் போட்டு விட்டுறலான்னு போட்டேன். ஹீட்டு நல்லா ஹீட்டாக இருக்குது.
கொதிக்குதா? தலப்புல தலப்புலன்னு இதில் போட்டேன். பார்க்கலாங்க அதில் வெந்துருச்சானு. ஹீட்டு வெந்துருச்சுங்க. இன்னொரு 10 நிமிஷம். இப்போ இந்த வெல்லத்தை போட்டுடலாங்க. நான் அளவாக தான் போடுறேன், நீங்கள் எப்படி போடுவீங்களோ போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், சுவை கொடுக்கறதே இந்த புளிக்குழம்புக்கு வந்து ஸ்பெஷலே வெல்லந்தாங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிடணும் போலவே இருக்குது. இங்கே பாருங்கள், குழம்பு எப்படி பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இப்படியே வேணாலும் வச்சுக்கலாம். இதே கலரில், ரெட் கலரில் இப்படியே வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் வந்து தேங்காய் ஊற்றினா இன்னும் சுவையாக இருக்கும். தேங்காயை பால் எடுத்து கூட ஊற்றலாங்க. ஆனால் இந்த நான் சொல்கிற மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெந்துருச்சு. இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ தேங்காய் ஊற்றலாம்.
ஆஹா, இது கத்திரிக்காய் வந்து 1/4 கிலோ கத்திரிக்காய்ங்க. இந்த அளவு குழம்பு வைக்கலாம் 1/4 கிலோவுக்கு. டேஸ்ட் பார்க்கலாங்களா? ஆஹா, பயங்கரமான டேஸ்ட்டுப்பா, சூப்பர் டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி ஒரு புளிக்குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். தேங்காய் சீக்கிரம் ஒரு கொதி வந்தால் போதுங்க. தேங்காய் ஊற்றுனா பாருங்கள், அதில் எண்ணெய் பிரிஞ்சு வருது. வேற லெவலுங்க இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா. இந்த புளிக்குழம்பு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன் போடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவு போட்டிங்கன்னா போதும். இப்போ எண்ணெய் நம்ம சோம்பு வெந்தயம் போட்டு தாளிச்சோம்லங்க, அப்போ கூட போடலாம் கொஞ்சம். இப்போ இறக்கையிலையும் போடலாம். கத்திரிக்காய் இந்த சூட்லேயே அப்படியே மூடி வச்சோம்னா சரியாக இருக்குங்க. பாருங்க, நான் அப்புறம் மூடி வச்சுக்கிறேன்.
இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.